ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
உதயநிதி உதயநிதி உருப்படாத உதயநிதின்னு பாடுறதுக்கு நாங்கள் அரசியல் பண்ண வரல. நாங்கள் குறவ பொண்ணுகிட்ட பேசுங்க அப்படின்னு காலில் வந்து ஹெட்போனை மாட்டிக்கிட்டு வீடியோ காலை மட்டும் காமிச்சுக்கிட்டு அந்த அம்மாவோட முதல்வர் பேசுனாருன்னு எப்படி இருக்கு பாருங்க. ஆனா ஹெட்போன் எங்க இருக்கு? பொன்முடி அவர்களுடைய காதில் இருக்கு. அந்த அம்மாவுக்கு என்ன கேட்கும்? அப்போ தமிழக அரசின் மீதும் காவல்துறையின் மீதும் நீதித்துறைக்கு எவ்வளவு அவநம்பிக்கை இருக்குன்னு பாருங்க. இதுவே இந்த இந்த திராவிட ஆட்சியினுடைய ஒரு சாட்சி இல்லையா? இதை விட கேவலமான ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? அங்க மக்கள் செத்துக்கிட்டு இருக்கிறாங்க கொத்து கொத்தா, அதாவது சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை, வாழ்விடம் போச்சேன்னு கவலையில கிடக்காங்க. இங்கே பாட்டு உதயநிதி உதயநிதி உதயமான உதயநிதின்னு, இந்த உருப்படாத உதயநிதி பாட்டு. சென்னையில பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மலையை பொறுத்த வரைக்கும் எல்லா வீட்டு முன்னாடி நீச்சல் குளம் கட்டி கொடுத்தாங்க. அதுதான் வந்து திமுக அரசினுடைய சாதனை. எல்லா பசங்களும் வெளியில வந்து நீச்சல் அடிச்சு விளையாண்டுட்டு இந்துக்கள் ஒன்றா ஒன்னாயிட்டோம்னா திமுகவுக்கு பிரச்சனை, பாஜக எல்லாத்தையும் ஒண்ணு கூட்டிடுவாங்களோங்கிற கவலை. கொரோனா காலத்துல ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, பாலிடிக்ஸ் ஃப்ரம் ஹோம்னு கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? அது விஜயுடையது. நீங்க அங்க பாருங்க, லக்ஷ்மணன் எம்எல்ஏ, திமுக எம்எல்ஏ, அவருமே அவரு ஊருக்குள்ளே வர வேண்டாம் விட மாட்டேங்கிறாங்க, புரியுங்களா? மணிகண்டன் எம்எல்ஏ அவரே விட மாட்டேங்கிறாங்க, அன்னியூர் சிவா அவரே விட மாட்டேங்கிறாங்க. போற இடமெல்லாம் மக்களுடைய எதிர்ப்பு. உதயநிதி போற பா பாதியிலே திரும்பி வந்துட்டார்.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மாநில ஐடி விங்கை சார்ந்த மாநில செயலாளர் திரு விபின் பாஸ்கர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நேற்று பங்களாதேஷ்ல இருக்கும் இந்துக்களுக்கு எதிராக நடக்கும் அநீதிகளை தொடர்ந்து பாஜக பல இடங்கள்ல வந்து போராட்டத்தை முன்னெடுத்திருந்தாங்க. நீங்களும் செங்கல்பட்டுல போராட்டத்தை முன்னெடுத்தீங்க. அதை தொடர்ந்து நீங்களும் கைது செய்யப்பட்டீங்க. நீங்க மட்டும் இல்லாம பல தலைவர்களும் பல மாநில மலை இடங்கள்லையும் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. இதுக்கு வந்து தமிழக அரசு உங்களுக்கு முதல்ல வந்து பெர்மிஷன் தந்திருந்தாங்களா, இல்ல அதுக்கப்புறம் நேற்று இந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்கப்பட்டது?
அதாவதுங்க, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்குங்க, தமிழ்நாடும் வங்காளதேசம் ஒன்று இப்போ இருக்கக்கூடிய நிலைமைக்கு.
ம்.
என்னன்னு கேட்டீங்கன்னா, அங்கே வந்து இந்துக்களாக இருந்தால் கொல்றாங்க, அதாவது சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய இந்துக்களை கொல்றாங்க. இங்கே பெரும்பான்மையான இருக்கக்கூடிய இந்துக்களை வஞ்சிக்கிறாங்க திமுக அரசாங்கம்.
ம்.
இங்கேயும் அதே தான், அடக்குமுறைகள் எல்லாமே ஒன்று தான். இப்போ நம்ம காசால நடக்கக்கூடிய போராட்டத்துக்கு அனுமதி உண்டு. காசால இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படுறாங்க, இங்கே போராட்டம் நடத்துறாங்களா, அனுமதி உண்டு.
ம்.
அதுல அண்ணன் எச் ராஜா அவர்களை வந்து நான் வந்து அவரை ஒரு மணி நேரம் அந்த பாதுகாப்பை விளக்கிங்க, அவரை அவரை இல்லாம பண்ணிடுவேன், அதாவது கொலை செய்து விடுவேன் மிரட்டக்கூடிய யாகூப் அவர்கள் கூட பேசுறாங்க, அதுக்கு அனுமதி உண்டு.
யாகு. ம்.
புரியுங்களா? இந்தியாவினுடைய பிரதமரை வந்து நான் பீஸ் பீஸ் ஆக்கிடுவேன்னு சொல்ற அமைச்சர் தாமோ அன்பரசன் பேசுறாரு, அதுக்கு அனுமதி உண்டு. ஆனால் இந்துக்கள் சிறுபான்மையாக வாழக்கூடிய ஒரு நாட்டுல இந்துக்கள் கொல்லப்படுகிறார்கள் போது, இந்து சொந்தமா இருந்து தன்னுடைய எங்களுடைய தொப்புள் குடி உறவுகள் அங்க பாதிக்கப்படுறாங்க போது அதுக்கு போராட்டம் நடத்த பர்மிஷன் எதுக்காக நாங்க கேட்கணும்?
ஆனா இதுல என்ன விஷயம்னா,
இது தார்மீக அடிப்படையில வந்து எங்களுக்கு உரிமை இருக்கு, புரியுதுங்களா?
ஆமா, ஆனா ரொம்ப நாளாவே இது நடக்குது இல்ல. இப்ப அண்ணாமலை வர்றதுக்காக
இதுக்காக வந்து ஒரு பர்மிஷன் கேட்டுதான் செய்யணுமா சொல்லுங்க? இப்ப என்னுடைய உறவு, என்னுடைய அண்ணன் தம்பி அங்க பாதிக்கப்படுறான், நான் அதுக்காக போராடுறேன், அதுக்கு நான் பர்மிஷன் வாங்கணுமா? இது என்னுடைய சொந்த நாடு இல்லையா, தாய் நாடு இல்லையா? எங்கேயோ நடக்கிற காசாக்கு நீங்க பர்மிஷன் கொடுக்குறீங்களே, அவங்க நடத்துறாங்கல்ல, அங்க காவல்துறை திட்டுறாங்கல்ல, இந்தியாவுடைய பிரைம் மினிஸ்டர் திட்டுறாங்கல்ல, காசால நடக்கக்கூடிய இஸ்லாமியர் படுகொலைக்கும் பிரைம் மினிஸ்டருக்கு என்ன சம்பந்தம் இருக்குன்னு கேட்கிறேன். எங்கேயோ நடக்கக்கூடிய அந்த அந்த கொலைகளுக்கும் இங்க இருக்கக்கூடிய எச் ராஜா அண்ணனுக்கு என்ன சம்பந்தம் இருக்குன்னு கேட்கிறேன். அப்போ இது எதோட எது கனெக்ட் பண்றாங்கன்னு பாருங்க. இங்க இருக்கக்கூடிய மத்திய அரசாங்கத்தையும் இங்க இருக்கக்கூடிய பாஜக தலைவர்களையும் திட்டக்கூடிய மேடைகளை அதை பயன்படுத்துறாங்க. நாங்க அப்படியே பண்றோம். எங்களுடைய உறவுகள் அங்க கொல்லப்படுறாங்க. இஸ்கான் டெம்பிளுடைய தலைவர் சின்மொய் கிருஷ்ணதாஸ் தாஸ் அவர்களை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
கிருஷ்ணதாஸ்.
அதுக்கு வாதாட போன வக்கீல் வந்து ராமன் ராய் அவர்களை வந்து இஸ்லாமியர்கள் அந்த தீவிரவாதிகள் வந்து பயங்கரமா வந்து தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அவர் ஐசியூல இருக்கிறாரு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அந்த நாட்டில் நடக்குது. அப்போ அங்க ஏற்கனவே முப்பது பர்சன்டேஜ் இந்துக்கள் வாழ்ந்த பூமி அது, இன்னைக்கு ஏழு பர்சன்டேஜ் தான் இருக்கிறாங்க. அதாவது சிறுபான்மை முப்பதுல இருந்து ஏழு ஆக்கியிருக்காங்க. அதுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும்ல. அப்போ இங்க வந்து பாருங்க, இந்தியால தீவிரவாதி இருந்தா தான் நம்ம அதுவே யோசனை பண்ணி தான் அவனை கொல்றோம், சுட்டு கொல்றோம். தீவிரவாதினா அவன் தீவிரவாத தாக்குதல் பண்ணுனா தான் நம்ம எகெயின்ஸ்ட் பண்ணி அவனை கொல்றோம். ஆனா அங்க இந்துவா இருந்தாவே கொல்றான்ல, அதைத்தான் நம்ம கண்டிக்கிறோம். அதை கண்டிச்சு ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினா எங்களுக்கு முன்னாடி போலீஸ் அங்க காவல்துறை வர வர வண்டியில ஏத்துறாங்க. கூட்டத்தை காமிக்க கூடாது, இந்துக்கள் ஒற்றுமை ஆயிடுவாங்க, புரியுதுங்களா? இந்துக்கள் ஒற்றுமை ஆயிட்டாங்கன்னா இந்த திராவிடம் அழிஞ்சிரும், பெரியாருடைய கொள்கைகள் மண்ணோட மண்ணாயிரும், புரியுதுங்களா? இதுதான் இங்க பிரச்சனை. இந்துக்கள் ஒன்றா ஒன்னாயிட்டோம்னா திமுக பிரச்சனை, பாஜக எல்லாத்தையும் ஒண்ணு கூட்டிடுவாங்களோங்கிற கவலை. அது தலைவர் அண்ணாமலை அவர்கள் வேற வந்துட்டாரு, களம் வேற பயங்கர சூடா இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தலைவர் அமெரி லண்டன் போயிட்டு வந்தாரு. இப்ப அவருக்கு ஒன்னும் கூட்டம் ஜாஸ்தி ஆகுது. அதெல்லாம் காமிக்கும் போது என்ன ஆகுது, மக்களுடைய ஏற்கனவே பன்னெண்டு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கிட்டாங்க பிஜேபி, கூட்டணியா பதினெட்டு பர்சன்டேஜ் வாங்கிட்டாங்க. இன்னும் ஜாஸ்தி ஆகுன்னா என்ன ஆகும்? இந்துக்களுடைய பாதுகாவலனா தமிழ்நாட்டுல பிஜேபி வந்துருமோ அப்படிங்கிற பயம் அவங்களுக்கு.
இப்ப வங்கதேசத்துல இருந்து ஷேக் ஹசீனா அவர்கள் அங்கிருந்து இந்தியாவுக்கு வந்து பல மாதங்கள் ஆயிடுச்சு. அப்பத்துல இருந்து ஹிந்துக்களுக்கு எதிரான விஷயங்கள் நடந்துட்டு இருக்குது. ஆனா இங்க தமிழகத்துல பாஜக வந்து அண்ணாமலை வர வரைக்கும் இதுக்கு காத்துட்டு இருந்தீங்க.
இல்லை, இது வந்துங்க தேசிய தலைமை வந்து ஒரு ஒரு கொள்கையோட அங்க நடக்கக்கூடிய அந்த இந்துக்களுக்கு உண்டான பாதுகாப்புக்கு என்னென்ன ஏற்பாடு இருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஒவ்வொரு மாநிலமும் போராட்டத்துக்கு ஆரம்பிச்சாச்சு. இப்போ என் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து வேண்டுகோளின் அடிப்படையில் நம்ம போராட்டம் டிசம்பர் நாலுங்கிறது முன்னவே நிர்ணயிக்கப்பட்டது. அன்னைக்கு தான் நம்ம அந்த போராட்டத்தை ஆரம்பிக்கிறோம். இப்போ இது இது வந்து ஒருத்தர் சொல்லி, அதாவது வந்து நம்ம யாருக்காகவும் தாமதப்படுத்த கிடையாது.
அதே மாதிரி சேகர் பாபு அவர்கள் ஒரு விஷயத்தை முன் வச்சிருக்காரு நேத்து. அண்ணாமலை அவர்களுக்கு அரசியல் தெரியல, அதை கத்துக்கணும்னா ஒரு லண்டன் போய் கத்துட்டு வர வேண்டியதா இருக்குது. ஆனா நாங்க இங்க வந்து களத்துல இருந்து கள அரசியலை வந்து நாங்க கத்துக்கிறோம் அப்படின்ற.
அதாவதுங்க, கல் எடுத்து மனுஷனை அடிக்கக்கூடிய அரசியல் சேகர்பாபு பண்றாங்க, திமுக காரன் பண்றாங்க, புரியுதுங்களா? அதே மாதிரி வந்து நீ எஸ்சியா, நாங்க குறவு பொண்ணுகிட்ட பேசுங்க அப்படின்னு காலில் வந்து ஹெட்போனை மாட்டிக்கிட்டு வீடியோ காலை மட்டும் காமிச்சுக்கிட்டு அந்த அம்மாவோட முதல்வர் பேசுறாருன்னு எப்படி இருக்கு பாருங்க. எந்த மாதிரியான அரசியல் மட்டும் பாருங்க. வீடியோ காமிச்சு இந்த மாதிரி குறவு பொண்ணு பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ கால் காமிக்கிறாரு. ஆனா ஹெட்போன் எங்க இருக்கு? பொன்முடி அவர்களுடைய காதுல இருக்கு. அந்த அம்மாவுக்கு என்ன கேட்கும்? அப்ப இது எந்த மாதிரியான அரசியல் பாருங்க. இந்த மாதிரி அரசியல் எல்லாம் எங்களுக்கு தெரியாது, புரியுதுங்களா? நாங்க அங்க போய் கத்துக்கிட்டு போனது, தலைவர் அண்ணாமலை அவர்கள் அங்க போய் கத்துக்க போனது உலக அரசியலை கத்துக்க போயிருக்காரு. நாங்கள் இந்தியாவினுடைய அடுத்த பிரைம் மினிஸ்டர் தயார் பண்றதுக்காக தலைவர் அண்ணாமலை அவர்கள் அங்க அனுப்பியிருக்காங்க, தேசிய தலைமை, புரியுதுங்களா? இந்தியாவுடைய வல்லரசு, இந்தியாவினுடைய பிரதமராக தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஒரு தமிழனை முன்னெடுக்கிறதுக்காக அந்த அரசியல் அந்த பயணம் இது, புரியுதுங்களா? இங்க இருக்கிற மாதிரி அதாவது தமிழர்களை வந்து போதைக்கு அடிமையாக்கி, மெத்தபெட்டமின் அடிமையாக்கி, உதயநிதி உதயநிதி உருப்படாத உதயநிதின்னு பாடுறதுக்கு நாங்கள் அரசியல் பண்ண வரல. எங்களுடைய அரசியல் என்ன? மக்களோட மக்களா மக்களுக்கு உண்டான பணிகளை செய்யறதும், மக்களை மேம்படுத்துறதும், தாழ்த்தப்பட்ட மக்களை குடியரசுத் தலைவராக்குறதும், தாழ்த்தப்பட்ட மக்கள் இருந்து ஒருத்தரை வந்து ஒடிசாவினுடைய முதலமைச்சராக்கணும் அந்த மாதிரி முதலமைச்சராக்கிறதும், அந்த மாதிரி பணியை செய்யறோம் எங்களுடைய பணி, பாஜகவோட பணி.
இப்ப மக்கள் நீதி மய்ய கட்சியினுடைய தலைவர் கமல்ஹாசன் அவர்களும் அதை தான் சொல்றாரு, பிரதமராக ஒரு தமிழன் வர வேண்டும் அப்படின்ற கருத்து தான் அவரும் முன்வைக்கிறார்.
கண்டிப்பா வரணும், வாய்ப்பு இருந்தது, தடுத்தது யார்? கலைஞர் தானே. இந்தியாவினுடைய பிரைம் மினிஸ்டரா வர வேண்டிய ஒரு ஆளை தடுத்தது யார்? கலைஞர் தானே. இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவரா மீண்டும் ஒரு தமிழன் அப்துல் கலாம் வர வேண்டியவரை தடுத்தவர் யார்? கலைஞர் தானே. இன்னைக்கு அந்த கூட்டணியில தானே இருக்கிறார் கமலஹாசன். அவர் அவர் அவங்க அவரே கண்ணாடி முன்னாடி நின்னு கேட்டுக்கணும். தமிழனை இந்தியாவினுடைய பிரைம் மினிஸ்டர் ஆக்கக்கூடிய வாய்ப்பு பாஜகவுக்கு மட்டுமே உண்டு, வேற எந்த கட்சிக்கும் அந்த அருகதை கிடையாது.
நேத்து வங்கதேசத்துல ஹிந்துக்களுக்கு எதிராக நடந்த விஷயத்துக்கு வந்து பாஜக போராட்டத்தை முன்னெடுக்குது. ஆனா நீங்களே சொன்னீங்க, இது ஒரு கட்சி சார்பா பார்க்க வேணாம், அனைத்து ஹிந்துக்களும் வந்து அங்க இருக்கும் ஹிந்துக்களுக்காக குரல் கொடுக்கட்டும் அப்படின்னு. ஆனா திரும்ப நம்ம பாக்குறோம், கட்சி சார்பாக தான் அங்க இருக்கே தவிர இங்க இருந்து எந்த ஒரு ஹிந்துக்களும் அதற்காக குரல் கொடுத்த மாதிரியே இல்லை. அப்படின்றப்போ நீங்களே சொல்றீங்க, இங்க திமுகவினர் வந்து ஹிந்துக்களுக்கு எதிராக பல விஷயங்கள் பண்றாங்க. இப்ப இசைவாணி அவங்க பாடின பாட தொடர்ந்து பல விஷயங்கள் பாக்குறோம். அப்ப இங்க இருக்க ஹிந்துக்களே அதுக்கு பெருசாக எந்த எதிர்ப்புமே தெரிவிக்கிற மாதிரி தெரியல. அப்புறம் அவங்களுக்கே இது இல்லைன்றப்போ எதற்கு பாஜக கட்சி அவங்களுக்காக நிக்கணும்?
இல்ல, பாஜக வந்து ஒரு ஒரு சமுதாயத்துக்காக நிற்கிது. அங்கே பட் அங்கே அந்த இந்துக்களுக்காக மக்களுக்காக நிற்கிற உலக எங்கிலும் இருக்கக்கூடிய இந்தியர்கள் யாராக இருந்தாலும் பாதிக்கப்பட்டாலும் அதற்காக பாஜக எப்பவுமே நிற்கும். இப்போ அங்கே வந்து குழந்தைகள் வந்து எரிக்கப்படுறாங்க. இஸ்கான் டெம்பிள் இருக்கக்கூடிய மாடுகள் வந்து வெட்டி கொல்லப்படுகின்றன, எரித்து கொள்றாங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது ஒரு உணர்வா ஒரு கட்சியா அந்த மக்களோட நிற்க வேண்டியது பாஜகவினோட கடமை. இது நேற்று நடந்த போராட்டம் பார்த்தீங்கன்னா பாஜக மட்டும் கிடையாது, இந்து அமைப்புகள் அத்தனை பேருமே ஒன்று கூடிய அமை ஒரு போராட்டம் தான். இதுல நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்து அமைப்புகளுக்கு வந்து காவல்துறை மூலமாக மிரட்டல் விடப்பட்டுள்ளது. அப்புறம் அது போக பார்த்தீங்கன்னா அமைச்சர் ரீதியாகவும் தமிழக அரசு சார்பாக திமுக அரசாங்கத்தின் சார்பாக கடுமையாக வந்து அந்த பிரச்சனையை வந்து எதிர்கொண்டிருக்காங்க அந்த அமைப்புகள்லாம், அதாவது மிரட்டப்பட்டிருக்கிறாங்க. அதனாலதான் வந்து அவங்க வந்து ஒரு சில இடங்கள்ல அவங்களால அந்த வர முடியாத சூழ்நிலை உருவாயிருக்கு. பொதுமக்களும் மிரட்டப்பட்டிருக்கிறாங்க. நிறைய இடங்கள்ல மக்களை வந்து இந்த போராட்டத்துக்கே வரக்கூடாத அளவுக்கு பண்ணியிருக்காங்க.
ம்.
இப்போ நீங்க ஒண்ணும் இல்லை, காலையில பத்து மணிக்கே போலீஸ் வந்து ஒரு இடத்துல ஒரு ஆயிரம் போலீஸ் நிப்பாட்டிட்டீங்கன்னா அந்த இடத்துல எப்படி பொதுமக்கள் வருவாங்க?
ம். ம்.
வந்தா உங்களை நாங்கள் அரெஸ்ட் பண்ணுவோம், உங்களை வந்து கைது பண்ணி ஒரு பதினஞ்சு நாள் ரிமாண்ட் பண்ணுவோம்னு எப்படி வருவாங்க?
ம்.
இது எந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவாகி இருப்பாரு, போர்க்களமாக மாறி இருக்குது. அதாவது இந்துக்களுக்காக நீங்க நின்னா உன்னை அரெஸ்ட் பண்ணுவேன்.
இப்போ ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போர் நடக்குது. ஈரான் ஈராக்ல வந்து நடக்கும்போது எல்லாம், இஸ்ரேலில் சாரி இஸ்ரேலில் நடக்கும்போது எல்லாமே வந்து மோடி அவர்கள் வரணும், மோடி அவர்கள் வந்து பேசினா சரியாகும் அப்படின்னு நம்ம பெருமையா சொன்னோம். மோடி அவர்களை வந்து ரஷ்யா உக்ரைன் போன்ற நாடுகள்ல வந்து சமாதானத்துக்காக அழைக்கிறாங்க அப்படின்ட்டு. வங்கதேசத்துல இப்படி நடக்கும்போது ட்ரம்ப் அவர்கள் வந்து குரல் கொடுக்குறாரு. ஆனா மோடி அவர்கள் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறத எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் எல்லாமே வந்து ஒரு கடிதம் மூலமாகவும், சின்மயதாஸ் அவர்களோட கைதா இருக்கட்டும், எந்த விஷயங்களையும் கடிதம் மூலமாக சொல்றாங்களே தவிர ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அப்போசிஷன் வங்களாதேசத்துல முகமது யூனஸ் அவர்கள் மேல வைக்காதனால தான் இது தொடர்ந்து நடந்துட்டு இருக்குன்னு தோணுது. இங்க இருந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அப்போசிஷன் போயிருந்தா இந்த அளவுக்கு அது இப்போ நடக்காது.
முகமது யூனிஸே அவர் சொல்லிக்கிறாரு, இந்துக்கள் மீது நடத்தப்படக்கூடிய தாக்குதல் வந்து கண்டனத்துக்குரியதுன்னு. மோடி அவர்களுடைய அழுத்தம் கண்டிப்பாக அங்க இருக்கு. இல்லைன்னா இந்நேரம் எல்லாத்தையுமே கொன்று கொன்றுப்பானுங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா அங்க வந்து சைனாவுடைய கைக்கூலிகளா இருக்கக்கூடிய பயங்கரவாத அமைப்புகள் தான் இந்த வேலை பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம்.
புரியுதுங்களா? இப்ப சைனாவும் பாகிஸ்தானும் சேர்ந்து இந்த வேலை பண்றாங்க. இப்ப நம்ம அவங்கள தான் கண்ட்ரோல் பண்ண வேண்டியதா இருக்கு தவிர யூனிஸ் வந்து ஆல்ரெடி வந்து அங்க இருக்கக்கூடிய அந்த இந்துக்கள் மீது நடத்தப்படக்கூடிய தாக்குதலை கண்டனம் தெரிவிச்சிருக்கார். இன்னும் நம்ம அழுத்தம் கொடுக்கணும். நேற்று அதனாலதான் நம்ம நம்மளே என்ன சொல்லிக்கிறோம், இங்க இருக்கக்கூடிய அதாவது அந்த அங்க இருக்கக்கூடிய அந்த அமைப்புகள், தீவிரவாத அமைப்புகள் இந்த தீவிரவாத தாக்குதலை நிறுத்தி நிறுத்தலை அப்படின்னா கண்டிப்பாக இந்துக்களுக்கு உண்டான ஒரு தனி தேசத்தை நாங்கள் நம்ம உருவாக்க வேண்டிய சூழ்நிலை அங்கு உருவாகும்.
ம்.
அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா வங்காளதேசங்கிறது நம்மளுடைய தொப்புள் கொடி உறவு மாதிரி. நீங்க நம்மளுடைய க தேசத்திலிருந்து பிரிந்து போனவர் தான் அங்க இருக்கிறாங்க. அங்க இந்துக்கள் நிறைய இருக்கிறாங்க, இந்துக்களுடைய ம கோயில்கள் நிறைய இருக்கு. அப்போ நம்ம வந்து நம்ம நம்ம மக்கள் அங்க நிறைய பாதிக்கப்படுவாங்க. அதனால ஒரு ராஜதந்திர அடிப்படையில ஒரு கொள்கை ரீதியா கண்டிப்பா ஒரு முடிவெடுப்பாங்க. இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது, எந்த விதமான சமரசத்துக்கு இடம் கிடையாது. ஏன்னா உலகெங்கில எங்க தமிழன் பாதிக்கப்பட்டாலும் எங்க இந்தியன் பாதிக்கப்பட்டாலும் அங்க மோடி நிற்பார்.
இங்கேயும் அது நடக்கும்.
இப்போ மழை வெள்ளம் வந்து சென்னையில நம்ம எதிர்பார்த்தோம். ஆனா விழுப்புரம், கடலூர் போன்ற பாண்டிச்சேரி போன்ற இடங்கள்ல வந்து அதிகமான பாதிப்பு வந்து ஏற்பட்டது. வரலாற்று காணாத அளவுக்கு மழையினுடைய பதிவு இருந்தது அப்படின்றது. இதற்கு திமுக சென்னையிலும் இருக்கும் மழையை வந்து சிறப்பாக வந்து கையாண்டுள்ளது, தண்ணி நிக்கவே இல்லை அப்படின்ட்டு தலைமை சைட்ல இருந்தும் சரி, திமுக தொண்டர்கள் சைட்லேருந்தும் சரி, அவங்க ரொம்பவே வந்து ஸ்ட்ராங்கா இந்த ஒரு கமாண்டை வைக்கிறாங்க. ஆனா நம்மளும் பார்த்தோம் போன வருடம் நடந்ததை விட இந்த வருடம் எந்த மாதிரி சென்னை இருந்தது அப்படின்றது. ஸோ திமுக அரசு வந்து சரியாக செயல்பட்டிருக்கா?
அதாவதுங்க சென்னையில பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மழையை பொறுத்த வரைக்கும் எல்லா வீட்டு முன்னாடி நீச்சல் குளம் கட்டி கொடுத்தாங்க. அதுதான் வந்து திமுக அரசினுடைய சாதனை. எல்லா பசங்களும் வெளியில வந்து நீச்சல் அடிச்சு விளையாண்டுட்டு அதைத்தான் அவங்க சொன்னாங்க. நாங்கள் பார்த்தீங்களா எல்லா வீட்டு முன்னாடி நீச்சல் குளம் கட்டி கொடுத்துருக்குறோம், எல்லா எல்லாருக்குமே தண்ணி வர வச்சிருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அதை அவங்க பெருமையாக பேசிக்கிறாங்க. அதாவது ஒரு கேவலமா இந்த ஆட்சி நடத்துறது கூட இந்த மீடியாக்களும் திமுக அரசாங்கமும் கொண்டாடுது. ஏன்னா அவங்க அவங்களுக்கு அந்த புகழ்ச்சி தேவைப்படுது. ம மன்னரை வந்து மகிழ்விச்சுட்டே இருக்கணும் எப்பவுமே, புரியுதுங்களா? இப்ப பாருங்க, நீங்க விழுப்புரத்துல எடுத்துக்கங்க. விழுப்புரம் அந்த அரசூர் ப அரசூர் பகுதியெல்லாம் மக்கள்லாம் வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது கெட்டு போன சாப்பாடை கொண்டு போய் கொடுத்துருக்கானுங்க. கொண்டு போய் இந்தாங்க சாப்பிடுங்கன்னா எப்படி சாப்பிடுவாங்க? அந்த மக்களுக்கு நாலு நாளா மழை பெஞ்சு அவ்வளோ தண்ணியில் இருக்கிறாங்க. சாப்பாடு கொடுக்கல, தண்ணி கொடுக்கல, பால் கொடுக்கல, குடிக்கிறதுக்கு தண்ணி வச தண்ணி கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அங்க இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்ணுவாங்க? வேற வழியே இல்லாம அங்கிருந்து நேரா வந்து திருச்சி மெயின் ரோட்ல உட்காந்துட்டாங்க. நம்ம சென்னை டு திருச்சி போற அந்த தேசிய நெடுஞ்சாலையில் உட்காந்துட்டாங்க.
ஆமா, தேசிய நெடுஞ்சாலை.
இப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில வந்து திமுக அரசாங்கம் என்ன பண்றாங்க? ஒரே இதே இடைத்தேர்தலாக இருந்தா யோசிச்சு பாருங்க, வீடு வீடா போவாங்க, அந்த தெருவுக்கு ஒரு ரெண்டு அமைச்சர்ல போடுவாங்க, பூத்துக்கு ரெண்டு பேர் ஒரு நாலு எம்எல்ஏ போடுவாங்க, அப்படி ஓட்டு வாங்குவாங்கல்ல. ஒரு ஐயாயிரம் கொடுப்பாங்க, பத்தாயிரம் கொடுப்பாங்க, பட்டி பட்டி கட்டுவாங்க, உதயநிதி படம் போடுவாங்க. இதையெல்லாம் பண்ண முடியும் இந்த அரசாங்கம் மழை வரும்போது மட்டும் ஏன் போக மாட்டேங்கிறாங்க?
இந்த பொன்முடி அவர்கள் போயிருக்காரு, கௌதம சிகாமணி போயிருக்காரு.
அதாங்க பொன்முடி அவர்கள் எப்ப போனார்? அந்த மக்களுக்கு எந்த வசதியுமே கிடைக்கல, புரியுதுங்களா? தண்ணி வந்து நாலு நாள் ஆகுது குடிக்கிறதுக்கு. அப்ப எந்த தண்ணியை குடிப்பாங்க? சாப்பிட்றதுக்கு என்ன பண்ணுவாங்க?
அந்த நிவாரணப் பொருள் வழங்க தானே அவரும் போயிருக்காரு.
புரியுதுங்களா? நிவாரண பொருட்கள் எப்ப போனீங்க? அதுதானே கேள்வி. ஏன் தண்ணியை ரெண்டு லட்சம் கனஅடி திறந்து விட்டீங்க? அதை ஏன் சொல்லாம விட்டீங்க? அவங்களுடைய ஆடு என்னாச்சு? அவங்களுடைய மாடு என்னாச்சு? அவங்களுடைய கோழி என்னாச்சு? அவங்களுடைய வாழ்விடம் என்னாச்சு? அவங்களுடைய வீடு என்னாச்சு? இதை பத்தி ஏதாவது கவலை இருக்கா உங்களுக்கு? ரெண்டு லட்சம் கண்ணாடி திறந்து விட்டீங்கல்ல, யாருக்கிட்ட சொன்னீங்கன்னு கேட்கிறேன். நீங்க போலீஸ்ல இருந்து ஃபயர் சர்வீஸுக்கு, ஃபயர் சர்வீஸ்ல இருந்து மக்கள் இதுக்கு, அதுல இருந்து மருத்துவத்துறைக்கு, இதுக்குள்ளேயே தானே சுத்திக்கிட்டு இருக்குது. நீங்க பொன்முடி அவர்கள் போய் அவர் என்ன பண்றாரு? கார்ல உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்துறாரு. அந்த மக்களுக்கு பயங்கர கோவம். நீங்க வீடு வீடா வந்து ஓட்டு கேட்டீங்களா, கால் விழுந்து ஓட்டு கேட்டீங்கல்ல, இன்னைக்கு ஏன் வர மாட்டேங்கிறீங்க, இறங்க மாட்டேங்கிறீங்க, கார் விட்டு இறங்க மாட்டேங்கிறீங்களா ஏன் அப்படிங்கிறது கோவம். அதுதான் இன்னைக்கு வெளிப்பாடு. நீங்க அங்க பாருங்க, லக்ஷ்மணன் எம்எல்ஏ, திமுக எம்எல்ஏ, அவரு அவரு ஊருக்குள்ளே வர வேண்டாம் விட மாட்டேங்கிறாங்க, புரியுங்களா? மணிகண்டன் எம்எல்ஏ அவரே விட மாட்டேங்கிறாங்க, அன்னியூர் சிவா அவரே விட மாட்டேங்கிறாங்க. போற இடமெல்லாம் மக்களுடைய எதிர்ப்பு. உதயநிதி போற பா பாதியிலே திரும்பி வந்துட்டார்.
புரியுதுங்களா? வட மாவட்டங்கள்ல சுற்றுப்பயணம் போலான்னு நினைச்சவர் இங்க நடக்கக்கூடிய நிகழ்ச்சியெல்லாம் பார்த்துட்டு திருப்பி வந்துட்டார். இதை விட கேவலமான ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? அங்க மக்கள் செத்துக்கிட்டு இருக்கிறாங்க கொத்து கொத்தா, அதாவது சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை, வாழ்விடம் போச்சேன்னு கவலையில கிடக்காங்க. இங்கே பாட்டு உதயநிதி உதயநிதி உதயமான உதயநிதின்னு, இந்த உருப்படாத உதயநிதி பாட்டு யோசிச்சு பாருங்க. அதே மாசு நடத்துறாரு, மா சுப்பிரமணியம் நடத்திட்டு இருக்கிறார். நீங்க அவரோட வேலை என்னங்க? அங்க வெள்ளம் பாதிச்ச பகுதிகளை போய் மருத்துவ முகாம் போட்டு யாருக்கு காய்ச்சல், யாருக்கு என்ன உடம்பு சரியில்லை வாங்க அப்படின்னு போட்டிருக்கணுமா வேண்டாமா?
இல்ல, மாசு அவர்களே சொல்றாரு அது பிறந்த நாள் இதுக்காக எல்லாம் அவங்க கொண்டாட்டம் கிடையாது, மக்களுக்கு நிவாரண பொருள் வழங்குறதுக்கான அமைச்சர் சொல்றாரு.
அதுல என்னங்க தலைப்பு? நிவாரண பொருட்கள் வழங்குறது என்ன தலைப்பு போட்டிருக்கிறீங்கன்னு கேட்கிறேன் நான். நீங்க இங்க இங்க என்ன பண்ண வேண்டிய கிடக்குன்னு கேட்கிறேன் நான். சென்னையில் என்ன அப்படி இந்த வருஷம் மேடம், இந்த இப்ப இந்த மழைக்கு சென்னையில பெரும் பாதிப்பு கிடையாது. ஆனா வெள்ளம் பாதித்த பகுதின்னு பார்த்தா வட மாவட்டங்கள்ல நீங்க கடலூர், விழுப்புரம், அந்த விக்கிரவாண்டி அப்படி விட்டு போனீங்கன்னா த திருவண்ணாமலை, தருமபுரி, இந்த மாவட்டம் தானே.
திருவண்ணாமலை. ம்.
இப்ப அங்க என்ன அங்க என்ன மருத்துவ முகாம்? உங்களுடைய வேலை என்ன? நீங்க மருத்துவத்துறை அமைச்சராகிறீங்க, அங்க போய் மருத்துவ முகாம் போட்டீங்களா?
ம்.
ஏன் போடல? அதை விட்டு போட்டு இந்த மானங்கட்ட இந்த வேலை தேவையான்னு கேட்கிறேன் நான். இந்த பாட்டு போட்டு இந்த சந்தோஷப்பட வேண்டிய அவசியம் இருக்கா? அதுல உதயநிதி படத்தை போட்டுக்கிட்டு நீங்க அந்த பரிசு பொருட்கள் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கா? அங்க போய் அந்த மக்களோட மக்களா நில்லுங்க. நீங்க இடைத்தேர்தல்லாம் ஓடுறீங்களா, தெருவுக்கு ஓடி போய் ரெண்டு அமைச்சர் போடுறீங்களா, இதுக்கு ஏன் செய்யலைங்கிறதான கேள்வி. அந்த மக்களுடைய கோபமே அதுதானே. ஏங்க கெட்டு போன சாப்பாடை கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு நீங்க எதுக்கு வர்றீங்கன்னு கேட்கறாங்க.
அதே அவங்க மேல சேற்றடிக்கப்பட்டதுக்கு அவங்க தரப்புல வந்து சேகர்பாபு அவர்கள் திமுக இதுல சொல்லியிருக்காங்க, திட்டமிட்டு ஒரு கட்சியை சார்ந்த ஒரு மகளிர் அணியை சார்ந்த பெண்ணும் அவருடைய உறவினரும் சேர்ந்துதான் இந்த மாதிரி பண்ணாங்க, மக்களுக்கு எந்த அதிருப்தியும் இல்லை அப்படின்னு.
அதாவதுங்க சே நான் முன்னவே சொன்னேன், சேகர் பாபு வந்து கல்லெடுத்து அடிக்கக்கூடிய கோஷ்டியை சேர்ந்தவர், சரிங்களா? அவர் செய்வார், அவர் எதிர்கட்சியா இருக்கும்போது அதை செஞ்சிருப்பார். அதனாலதான் அவர் உடனடியாக அதுக்கு ரியாக்ட் பண்றார். மக்களுடைய கோபத்தை கூட அந்த அவருக்கு புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு அமைச்சராகிறார். அவர் வந்து எதிர்கட்சியா இருக்கும்போது இந்த மாதிரி நடந்திருந்தா அவர் ரெண்டு ஆளை வச்சு எப்படி செஞ்சிருப்பாரோ அப்படி செஞ்சிருப்பாங்களோங்கிற ஒரு சந்தேகம் வந்திருக்கு சார்.
குறிப்பிட்ட கட்சியை சேர்ந்தவரும் உள்நோக்கத்துடன் இதை செஞ்சாங்க அப்படின்ற கருத்து.
அதுதான் பாஜகனே சொல்லிட்டார் அவர், புரியுதுங்களா?
ஆமா.
பாஜகனே சொல்லிட்டார். ஏன்னா சேகர் பாபு செஞ்சிருப்பாரு, நம்மள மாதிரி இவங்களும் செஞ்சிருப்பாங்களோன்னு நினைச்சிருக்கிறார். ஆனா உண்மையாலுமே பொதுமக்களுடைய கோபம் அது. அந்த பொதுமக்கள் வந்து அங்க வந்து அவ்வளவு கோபத்துல இருக்கிறாங்க. அதனாலதான் அவர் மேல சேத்து அடிச்சு அடிச்சாங்க. இப்ப நீங்க நல்ல வேளை சேத்தோட நிப்பாட்டிட்டாங்களேன்னு சந்தோஷப்பட்டுக்கணும். இந்த வடிவேல் படத்துல வர சேத்தோட சேர்த்தி சாணியோட சேர்த்தி இன்னொன்னையும் சேர்த்தி அடிச்சுட்டான்டா மச்சான் அப்படிங்கிற அளவுக்கு போகாம விட்டதே சந்தோஷப்பட்டுக்கணும், புரியுங்களா? உதயநிதி போயிருந்தா அது நடந்தாலும் நடந்திருக்கும்.
இப்போ அண்ணாமலை அவர்கள் வந்த உடனே அவர் சொல்லியிருந்தாரு, இந்த மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் விஜய் அவர்கள் எங்க போனாரு தெரியல அப்படின்ற மாதிரி, வெளியில பெருசாக தெரியல. ஆனா இதற்கும் நிவாரணப் பொருள் அவர் மக்களுக்கு வழங்கினார்ல, இதை யாரும் குறிப்பிட்டு சொல்லல.
மேடம், நீங்க கொரோனா காலத்துல ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, பாலிடிக்ஸ் ஃப்ரம் ஹோம்னு கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? அது விஜயுடையது, விஜயுடைய பாலிசி அது. அரசியல் எங்க பண்ணணும் சொல்லுங்க? மக்கள் வந்து பாதிக்கப்பட்ட இடங்கள்ல போய் அவங்களுடைய இடங்கள் எந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கு, எவ்வளவு தண்ணி வந்திருக்கு, அவங்களுக்கு எவ்வளவு சேதாரம் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்துட்டு நிவாரணம் நீங்க கொடுக்கணும், அவங்களுக்கு ஆறுதல் சொல்லணும். அவங்களெல்லாம் உங்க வீட்டுக்கு வர வைப்பீங்களா?
இப்ப நாளை நான் ஒரு பேச்சுக்கு சொல்றேன், எங்கேயோ ஒரு இடத்துல ஒருத்தர் இறந்துடுறாரு, நீங்க அவர் அங்க போய் பாப்பீங்களா, அங்கிருந்து எடுத்துட்டு வந்திருக்க என் வீட்டுல வந்து நான் பாத்துக்கிறேன்னு சொல்வீங்களா? அப்படிதான் இருக்குது இந்த அரசியல், புரியுங்களா? புற்றுநோயால ஒருத்தர் இறந்துடுறாரு, அவரை நான் போய் பார்க்க மாட்டேன், அவர் இங்க எடுத்துட்டு வாங்க நான் பாப்பேன்னு சொன்னா ஒத்துக்குவீங்களா? இது எவ்வளவு முட்டாள்தனம்னு சொல்லுங்க.
இப்போ அவர் வந்து ஒரு இல்ல ஒரு ஸ்டாரா இருக்கும்போது வெளியில அவர் போறது வந்து ஒரு சிரமமான விஷயம்.
எங்க தலைவர் பாருங்க, நீங்க நீங்க அப்புறம் எதுக்குங்க அரசியலுக்கு வர்றீங்க? நீங்க ஸ்டாராவே வானத்திலேயே இருங்க, எதுக்கு இறங்கி வர்றீங்க? நாங்க மக்களோட மக்களா இருக்கிறது எதுக்கு வர்றீங்க? மக்களோட மக்களா இருந்தா ரோட்டுக்கு வரணும். எங்க தலைவர் பாருங்க, நீங்க ரெண்டு நாள் தாங்க ஆச்சு வந்தவர், முந்தா நேத்து வந்தாரு, அடுத்த நாள் திருவண்ணாமலையில் இருக்கிறாருங்க. மக்களோட மக்களா நிக்கிறாரு, ஏரியில இறங்குறாரு, தண்ணிக்குள்ள நடந்து போறாரு, வயல்ல வயல்வெளியில போய் சேதாரத்தை பாக்குறாரு. ஒரு விவசாயினுடைய மகனுக்கு தாங்க தெரியும் விவசாயினுடைய வழி என்னன்னு, அதை தானே பண்றாரு. அதை பண்றாரா இல்லையா? எங்க எங்களுடைய அண்ணாமலை அவர்கள் போற இடத்துல ஏதாவது அந்த வயல்வெளியில ஏதாவது சிமெண்ட் காரை போட்டிருந்தாங்களா, காங்கிரீட் போட்டிருந்தாங்களா? மு க ஸ்டாலின் போன மாதிரி திமுகவினுடைய அமைச்சர் பொன்முடி அந்த ஏரியாவுடைய மன்னர் மன்னாதி பரம்பரையா வாழ்ந்தவரை அவர் எப்படி வரவேற்றாங்கன்னு பாருங்க. சேர்த்தடிச்சு அடிச்சு அனுப்பி விட்டாங்க. ஆனா எங்கள் தலைவரை வாங்க எங்க ஏரியா வந்து பாருங்க, எங்களுக்கு எவ்வளவு சேதாரம் இருக்கு பாருங்க அப்படிங்கிறாங்க. அதுலயும் எங்க தலைவர் மிக தெளிவா சொல்றாரு, இந்த நிவாரணம் உதவி ரெண்டாயிரம் ரூபாய் பத்தவே பத்தாது. ஏன்னா தக்காளியோட ரேட்டு அங்க வந்து அந்த அன்னைக்கு இருநூறு ரூபாய்.
ம்.
நீங்க ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா எவ்வளவு என்ன வாங்குவாங்க?
அதான் போன முறை கேட்டதே மோடி அவர்கள் ஆயிரம் கோடி கொடுக்கல அப்படின்ட்டு இப்ப ரெண்டாயிரம் கோடி கேட்டாங்க.
ஏங்க இவ இவங்க வந்துங்க ஒரு கணக்கு வழக்கு இல்லாம கேட்பாங்க.
தலைமை கொடுத்தாதானே உங்களால கொடுக்க முடியும்.
அங்க என்ன கேட்கறாங்க? தலைவர் அதுக்கு தெளிவா பதில் சொல்லியிருக்கிறார். நீங்க ஆடு இறந்துருச்சு அதுக்கு ஒரு கணக்கு இருக்கு, மாடு இறந்துருச்சு அதுக்கு ஒரு கணக்கு இருக்கு, கோழி இறந்துருச்சு அதுக்கு ஒரு கணக்கு இருக்கு, சரிங்களா? வெள்ள வீடு அடிச்சுட்டு போயிருச்சு அதுக்கு ஒரு கணக்கு இருக்கு. இப்படி ஒரு கணக்கு போட்டு அனுப்பணும். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த நிவாரண பணிக்கு உண்டான பணமே ஆயிரத்தி இருநூத்தி அறுபது கோடி இருக்குது. அதை எடுத்து செலவு பண்ணலாம்ல. நீங்க மிக்ஜாம் புயலுக்கு ஆறாயிரம் கொடுத்தீங்க, இவ்வளவு பெரு வெள்ளம் புரியுங்களா? அது நைட்டு ரெண்டு மணிக்கு ரெண்டு லட்சம் கண்ணாடிக்கு மேல திறந்து விட்டுருக்கிறீங்க. உங்களால ஏதாவது பிரச்சனை வந்துங்க நேச்சுரலால வரல, இயற்கையால வரல, நல்லா நான் இயற்கையால வரல, இது மேன் மேட் மிஸ்டேக், இது இந்த திராவிட அரசு செய்த தவறு. அப்ப நீங்க செஞ்ச தவறுக்கு ஒரு ஒரு பத்தாயிரமாவது கொடுக்கணும்ல. அதை தானே எங்க தலைவர் சொல்றாரு.
இல்ல திருவண்ணாமலையில இறந்தவங்களுக்கு அஞ்சு லட்சம் கொடுக்குறாங்க.
ஒரு கள்ளக்குறிச்சியில நீங்க பாருங்க, கள்ளக்குறிச்சியில விஷசாராயம் குடிச்சு இறந்தாங்க, கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தாங்க, பத்து லட்சம் பணம் கொடுத்தீங்கல்ல.
ஆமா,
இந்த மக்களுக்கு உங்களுக்கு கொடுக்கறதுக்கு என்ன வலிக்குது?
அஞ்சு லட்சம் கொடுக்குறாங்களே திருவண்ணாமலையில.
ஏங்க இங்க வீடே இல்லைங்க, வீடு இல்லை, அதுவே கம்மி, அஞ்சு லட்சமே கம்மி தானே. கள்ளச்சாராயம் குடிச்சவங்களுக்கு பத்து லட்சம் கொடுக்குறீங்க, இயற்கை பேரிடர், அது உங்களால ஆன பேரிடர், நீங்க பண்ண தவறுனால வந்த இது. இப்ப நீங்க கள்ளச்சாராயம் குடிக்கிறவனுக்கும் பத்து லட்சம், காய்ச்சின திமுக காரனுக்கு பத்து லட்சம் கொடுத்தவங்க தானே நீங்க. அப்ப இவங்களுக்கு ஏன் ரெண்டாயிரம் கொடுக்குறீங்க, ரெண்டு லட்சம் கொடுக்குறீங்க, அஞ்சு லட்சம் கொடுக்குறீங்க? அவன் இறந்தவங்களுக்கு பத்து லட்சம் கொடுங்க.
உங்க உங்க தவறு தானே. அப்போ அந்த மக்களுக்கு வாழ்க்கையவே இழந்து நிற்கக்கூடிய அந்த மக்களுக்கு, எதிர்காலத்தையே இழந்து நிற்கக்கூடிய அந்த மக்களுக்கு ஏன் ரெண்டாயிரம் கொடுக்குறீங்க? பத்தாயிரம் கொடுங்கிறாரு எங்க அண்ணாமலை.
ம்.
புரியுதுங்களா? இத்தனைக்கு ஆயிரத்தி இருநூத்தி அறுபது கோடி உங்க கையில் இருக்குது. மத்திய அரசாங்கத்துடைய பணமே தொள்ளாயிரம் கோடிக்கு மேல கையில் இருக்குது உங்ககிட்ட. அதுல கொடுக்கறதுக்கு என்ன எடுத்து? தலைவர் நேத்து டெல்லியில் இருக்கிறார், இந்த ரிப்போர்ட்டோட கலர் ரிப்போர்ட்டோட டெல்லியில் இருக்கிறார். என்ன நடந்தது, எவ்வளவு செலவு, எவ்வளவு நம்மளுக்கு தமிழ்நாட்டுக்கு தேவை அப்படின்னு கேட்டு வாங்குறதுக்கு போயிருக்கார்.
ம்.
நீங்க என்ன பண்ணிட்டு உட்காந்துக்கிறீங்க? நீங்க உட்கார்ந்துகிட்டு பேசுவார்கள் பேசட்டும், ஏசுவார்கள் ஏசட்டும், நீங்க பாட்டுக்கு ஒரு பிறந்த நாள் கூட்டத்துல கலந்துட்டு உட்காந்துக்கிறீங்க.
அதே மாதிரி கள்ளக்குறிச்சியில வந்து இப்ப நீங்க சொல்லியிருந்தீங்க அந்த கள்ளச்சாராய விவகாரம், அது தொடர்பாக வந்து ஹைகோர்ட்ல வந்து இந்த கேஸ் வந்து நீங்க வந்து சிபிஐ விசாரணைக்கு வந்து அதை மாற்றலாம் அப்படின்றத வந்து ஹைகோர்ட் வந்து கொடுத்திருந்தாங்க. அதற்கு அப்பவே வந்து இல்ல சிபிஐ விசாரணை தேவை இல்லை அப்படின்னு தமிழக அரசு தரப்புல வந்து வழக்கறிஞர் வந்து வாதம் முன் வச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம தற்போது இப்ப வந்து அவங்க உச்ச நீதிமன்றத்துக்கு போய் உச்ச நீதிமன்றத்துல நாங்க மேல்முறையீடு பண்றோம், சிபிஐ விசாரணைக்கு இது கொடுக்க கூடாது அப்படின்ற கருத்தை முன்வைக்கிறாங்க.
மேடம், இது நீங்க யோசிங்க, கள்ளக்குறிச்சியில போலீஸ் ஸ்டேஷன் வாசல்லையே வச்சு கள்ளச்சாராயம் வித்துக்கிறான். புரியுதுங்களா? இன்னைக்கு ஹைகோர்ட் அதெல்லாம் கருத்தில் கொண்டு தான் வந்து சிபிஐக்கு மாத்திருக்காங்க. இந்த இந்த கேடுகட்ட அரசாங்கம் இந்த காவல்துறையை யார் தலைமையில் இருக்குது? மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் இருக்குது. அவர்னால அதை செய்ய முடியாது. புரியுதுங்களா? ஏன்னா இங்கே போலீஸையே திருப்பி அடிக்கிறானுங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு இந்த போலீஸுடைய துறை வந்துருச்சு இன்னைக்கு. அவங்களால அதை செய்ய முடியாது. அவங்க நேர்மையாகவும் அதை விசாரணை பண்ண முடியாது. அதனால ஹைகோர்ட் என்ன பண்ணாங்க, சிபிஐ கொடுத்தாங்க. இங்கே திமுக அரசாங்கத்துக்கு என்ன பயம்? சிபிஐ கைக்கு போனா மாற்றம் பூரா திமுக காரனா இருப்பான். அதுல பாருங்க, அந்த நீதிபதி அவர்கள் சொல்றாரு, ஏற்கனவே வந்து கள்ளக்குறிச்சியில அந்த இறக்கும் போது கலெக்டர் அவர்கள் சொல்றாரு, வயிற்று வலியில இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் வந்து இடமாற்றம் தான் பண்ணாங்க. அங்க இருக்கக்கூடிய அந்த காவல்துறை கண்காணிப்பாளர் இருப்பார் பாருங்க, அவரை ஒரு மாசம் வந்து சஸ்பெண்ட் பண்ணி வச்சுட்டு திருப்பி ஒரு மாசம் கழிச்சு அவருக்கு பதவி உயர்வு கொடுத்து தாம்பரத்துக்கு அனுப்புறாங்க.
ம்.
அப்போ அவர் அவர் சொல்றதே, நீதிபதி சொல்றதே, இதுவே எனக்கு ஒரு முட முரண்பாடா இருக்கு.
ம்.
இந்த தமிழக அரசு விசாரணை நடத்தினா இது இன்னும் வந்து அதாவது வந்து எல்லா சாட்சிகளும் மறைக்கக்கூடியதாவே இருக்கும் அப்படிங்கிறார். அதனாலதான் வந்து நான் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுறேங்கிறார். அப்போ தமிழக அரசின் மீதும் காவல்துறையின் மீதும் நீதித்துறைக்கு எவ்வளவு அவநம்பிக்கை இருக்குன்னு பாருங்க. இதுவே இந்த இந்த திராவிட ஆட்சியினுடைய ஒரு சாட்சி இல்லையா? கள்ளக்குறிச்சியில அத்தனை பேர் இறந்தாங்க, அது ஒரு சாட்சி. இன்னைக்கு நீதித்துறைக்கு தமிழக அரசின் மீது நம்பிக்கை கிடையாது. நேற்று பொன்முடி அவர்கள் மீது சேர்த்து அடிச்சு திமுக காரன் மேலேயே நம்பிக்கை கிடையாதுன்ட்டாங்க. அப்போ இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் முதல் எதிரி யாரு? எங்க தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொன்னது மாதிரி திமுக தான். அதனால திமுகவுக்கு உச்ச நீதிமன்றம் போனா திமுக கார அத்தனை பேரும் ஜெயிலுக்கு போறது கன்ஃபார்ம்.
எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.